அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து, அண்ணா நான் சிங்கப்பூர்ல வந்து வேலை பார்க்குறேன், என்னுடைய ஒய்ஃபை வந்து சிங்கப்பூருக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு எப்படி கூட்டிகிட்டு வர்றது, எவ்வளவு அமௌண்ட் செலவாகும் அப்படிங்கிற பத்தி ஒரு வீடியோ போட சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏ டு இசட் சொல்லி தர போறேன். அதாவது எப்படி கூட்டிக்கிட்டு வர்றது, எவ்வளவு அமௌண்ட் செலவாகும் அப்படிங்கிற பத்தி தெளிவா சொல்லி தர போறேன். இது போல பயனுள்ள தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கணும், அதாவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல எல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு தடவையாவது காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரணும், அப்பதான் இந்த பிறவி வந்து நமக்கு முக்தி அடையும், அதாவது மோட்சம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நம்ம ஒரு தடவையாவது சிங்கப்பூரை வந்து சுத்தி பார்த்துட்டு போயிடணும். அது ஏன்னு கேட்டா சிங்கப்பூர்ல சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்கு. இதுக்கு விசா அப்ளை பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். மூன்றாயிரத்துல இருந்து ஐயாயிரம் இருந்துச்சுனாவே நீங்க ஈஸியா விசா அப்ளை பண்ணிடலாம். அதை எப்படி அப்ளை பண்றது, எப்படி அப்ளை பண்ணா காசு கம்மி அப்படிங்கிறத தெளிவா சொல்ல போறேன். அதாவது இன்னும் நீங்க சிங்கப்பூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய அப்பா அம்மா அல்லது உங்களுடைய மனைவி குழந்தைகளை கூட்டிட்டு வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுலபம், காசும் ரொம்ப கம்மியா தான் செலவாகும். அதே போல நீங்க சிங்கப்பூர்ல வேலை பார்க்கல, இந்தியாவுல இருக்கீங்க, உங்களுடைய ஃபேமிலியை கொண்டு வரணும்னா அதுக்கான காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமா செலவாகும். சரிங்களா? இப்ப நீங்க சிங்கப்பூர்ல வேலை பார்க்குறீங்க, நீங்க எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சிங்கப்பூர்ல வேலை பார்க்கும்போது, அதாவது ஒர்க் பெர்மிட்ல இருக்கீங்க அப்படின்னா சிங்கப்பூரியன் அல்லது பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்ட் சொல்லுவாங்கல்ல, அவங்க யாராவது உங்களுக்கு சூரிட்டி, அதாவது அவங்களுடைய சிங்பாஸ் ஐடியில இருந்து உங்களுக்கு விசா தாராளமா அப்ளை பண்ணலாம். அதாவது உங்களுக்கு சிங்கப்பூரியனை யாரும் தெரிஞ்சிருந்தாலோ அல்லது பிஆர்ல யாரும் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்க மூலியமா உங்களுடைய போன் அல்லது லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர்ல ஈஸியா வந்து ஆன்லைன்ல நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டா வெறும் முப்பது வெள்ளி தான் செலவாகும். அதாவது நம்ம ஊரு காசு கணக்கு பண்ணா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள ஈஸியா நீங்க வந்து விசா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த விசா எத்தனை நாளைக்கு வேலிட் அப்படின்னு கேட்டா முப்பது நாள் வரைக்கும் நீங்க வந்து தங்கிக்கலாம் சிங்கப்பூர்ல. சரிங்களா? ஒருவேளை நீங்க விசா அப்ளை பண்ணி எத்தனை மாசம் வரைக்கும் நீங்க எத்தனை மாசத்துக்குள்ள சிங்கப்பூர் வரணும் அப்படின்னு கேட்டா ஒண்ணுல இருந்து மூணு மாசத்துக்குள்ள நீங்க அவசியம் வந்துடணும். சரிங்களா? அதாவது மூணு மாசம் வரைக்கும் விசாவோட எக்ஸ்பைரி டேட்டு இருக்கு. ஒருவேளை உங்களுடைய விசா முடிய ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சிங்கப்பூர்ல நீங்க முப்பது நாள் தங்க முடியாது, வெறும் பதினஞ்சு நாள் தான் தங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களுடைய விசா முடியறதுக்கு நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ அல்லது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியோ வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஒரு மாசம் தங்கிக்கலாம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா அதுக்கும் நீங்க முப்பது வெள்ளி வந்து ஆன்லைன்ல நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். இந்த அதாவது உங்களுடைய ஒய்ஃப் அல்லது உங்களுடைய அப்பா அம்மா இங்க சிங்கப்பூர் வந்துட்டாங்க, அவங்களுடைய விசா முடிய பதினாலு நாளுக்கு முன்னாடி நீங்க மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். சரிங்களா? அதையுமே உங்களுக்கு யாரு அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ, அதாவது பிஆர் சிட்டிசன் அவங்க அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்க மூலியமா மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதாவது அண்ணே எனக்கு வந்து போன்ல எப்படி பண்றதுன்னு தெரியல, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா சிங்கப்பூர்ல நிறைய டிராவல் சென்டர் இருக்கு. நீங்க அங்க போனீங்கன்னா அவங்க ஈஸியா உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஆனா சர்வீஸ் சார்ஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதாவது ஐம்பது வெள்ளில இருந்து அறுபது வெள்ளி சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது விசா அப்ளை பண்றதுக்கு. இந்த விசா அப்ளை பண்றதுக்கு நீங்க வந்து சிங்கப்பூர் சிட்டிசன் அல்லது பிஆரை நேர்ல கூட்டிட்டு போகணும். ஏன்னா அவங்களோட சிங் பாஸ் ஐடியை வச்சுதான் உங்களுக்கு விசா அப்ளை பண்ண முடியும். இப்போ தெளிவா புரிஞ்சிருக்கும். நீங்களே போன்ல வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு விசா அப்ளை பண்ணீங்கன்னா முப்பது வெள்ளி தான். இதே நீங்க டிராவல்ஸ்ல போனீங்கன்னா அறுபது வெள்ளி, அதாவது ஐம்பதுல இருந்து அறுபது வெள்ளி கேட்பாங்க. சரிங்களா? இதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகம். அதே போல எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கும் உங்களுக்கு போன்ல பண்ண தெரியல அப்படின்னா இதே போலதான் எந்த டூரிஸ்ட் சென்டர்ல விசா அப்ளை பண்ணீங்களோ அதே சென்டர்ல போயிட்டு நீங்க தாராளமா எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை நாள்ல அப்ரூவ் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள அப்ரூவல் கிடைச்சிரும். அதாவது பப்ளிக் ஹாலிடே சண்டேயை தவிர்த்து மூணுல இருந்து அஞ்சு ஒர்க்கிங் டேஸ். சரிங்களா? இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்னு கேட்டா உங்களுடைய அதாவது உங்களுடைய மனைவி, உங்களுடைய அப்பா அம்மா அவங்களோட ஒரிஜினல் பாஸ்போர்ட்டு குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது வேலிட் இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பாஸ்போர்ட்ல மூணுல இருந்து அஞ்சு பேஜ் வந்து எம்டியா இருக்கணும். அதாவது ஒருவேளை அடிக்கடி டிராவல்ல வெளிநாட்டுக்கு போறவங்களா இருந்தா அவங்களோட பாஸ்போர்ட்ல நிறைய ஜாப் குத்திருப்பாங்க, எம்டி பேப்பர் இருக்காது. அதனாலதான் குறைஞ்சபட்சம் மூணுல இருந்து அஞ்சு எம்டி பேப்பர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டா எடுத்த கலர் போட்டோ ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ். சரிங்களா? அதாவது சிங்கப்பூருக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் சைஸ் என்ன வேணும் அப்படின்னு கேட்டா அவங்க ஏற்கனவே வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்ன சைஸ் அப்படின்னு நான் மென்ஷன் பண்றேன். எந்த காலகட்டத்துல கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செலவு குறையும், அதே போல ஈஸியா சுத்தி காமிக்கலாம் அப்படின்னு கேட்டா, அதாவது பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவை தவிர்த்து அதாவது சீசன் நேரம், அதாவது ஃபெஸ்டிவல் வருது பாருங்க, கிறிஸ்துமஸ், நியூ இயர், தை பொங்கல், அந்த மாதிரி சீசன் டயத்துல நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஃபிளைட் டிக்கெட்டும் அதிகமாயிருக்கும். அதே போல டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். மற்ற காலகட்டத்துல நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான செலவினங்கள் குறையும், ஈஸியாகவும் சுத்தி காமிக்கலாம். சரிங்களா? எதுக்கு சிங்கப்பூர் சிட்டிசன் அல்லது பிஆர் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா, ஒருவேளை சிங்கப்பூருக்கு வந்துட்டு வேற எங்கிட்டாவது அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க அல்லது ஓவர் ஸ்டே பண்றாங்கன்னா இதுக்கு முழு பொறுப்பு யாருன்னா உங்களுக்கு யாரு விசா அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு. அதனாலதான் சிங்கப்பூர் சிட்டிசன் அல்லது பிஆர் வந்து இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய அட்ரஸை போட்டு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய ஒய்ஃபோ அல்லது அப்பா அம்மா வர்றாங்கன்னு வைங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க எங்க தங்க வைக்கணும், எங்க தங்க வச்சா காசு கம்மி அப்படிங்கிறத நீங்க முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து சிங்கப்பூருக்கு விசா அப்ளை பண்றதுக்கு முப்பது வெள்ளி அல்லது அறுபது வெள்ளிக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்க டிக்கெட் போட்டு இங்க தங்குறதுக்கு, அதுக்கப்புறம் நீங்க சுத்தி காமிக்கிறதுக்கு உங்களுடைய சாப்பாடு செலவுக்கு தான் விலை அத்துக்கிட்டு போகும். அதாவது உங்களுக்கு ரூமு குறைஞ்சபட்சம் எழுநூத்தி ஐம்பது வெள்ளிக்கு குறைஞ்சி எங்கேயுமே கிடையாது. குறைஞ்சபட்சம் நீங்க ஃபேமிலியோட தங்கணும் அப்படின்னா. இன்னும் மாஸ்டர் பெட்ரூம், அதாவது அட்டாச் டாய்லெட்டோட நீங்க வந்து ரூம் எடுத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் வெள்ளி செலவாகும். சரிங்களா? ஆயிரம் வெள்ளினா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் செலவாகும் ரூமுக்கு மட்டும். அதுக்கப்புறம் டிக்கெட்டு ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் குறைஞ்சபட்சம் செலவாகும். அதுக்கப்புறம் நீங்க கூட்டிட்டு வந்து இங்க சும்மா உட்கார வைக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை அல்லது நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரம் வெளியில கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும், சுத்தி காமிக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதனால தயவு செஞ்சு நீங்க சிங்கப்பூருக்கு உங்களுடைய அப்பா அம்மா அல்லது மனைவியை கூட்டிட்டு வரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வெள்ளி கையில வச்சுக்கணும். அதாவது விசா அப்ளை பண்றதெல்லாம் ரொம்ப கம்மி தான். நம்ம சுத்தி காமிக்கிறதுக்கும் நம்மளுடைய சாப்பாடு செலவு, ரூம் செலவுக்கு தான் மெயினா காசு அதிகமா செலவாகும். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே போல சிங்கப்பூர்ல ஃப்ரீயா சுத்தி காமிக்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்கு. நீங்க காசே இல்லாம நிறைய இடங்கள்ல இலவசமாவே சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது கடற்கரை, பார்க்குன்ட்டு நிறைய சுத்தி பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கு. நீங்க தாராளமா இலவசமா அழைச்சிக்கிட்டு போய் சுத்தி காமிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய பெற்றோர் அப்பா அம்மா சிங்கப்பூர் வர்றாங்கன்னா அவசியம் மூணு நாளைக்கு முன்னாடி எஸ்ஜி அரைவல் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிங்கப்பூர் என்ட்ரி பாஸ்ன்னு கூட சொல்லுவாங்க, எஸ்ஜி அரைவல் கார்டு நீங்க அவசியம் கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணியே ஆகணும். சரிங்களா? இதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டுமே கிடையாது. டைரக்டா அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், எப்போ வர்றாங்க, என்ன பாஸு, என்ன விசா அப்படிங்கிறத உங்களுடைய போன்ல இருந்தே நீங்க ஈஸியா பண்ணிடலாம். ஒருவேளை உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா, அதாவது டிராவல்ஸுக்கு போயிட்டு நீங்க ஈஸியா அதே மாதிரி எஸ்சி அரைவல் கார்டை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பத்துல இருந்து இருபது வெள்ளி வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. சரிங்களா? முதல்ல வந்து ஒரு இமெயில் வரும். அதாவது நீங்க உங்களுடைய எஸ்ஜி அரைவல் டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற மெசேஜ் வரும். அதாவது உங்களுடைய தகவல்களை நாங்க பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்க இந்தியாவுல இருந்து கிளம்புறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க கன்ஃபர்மேஷன் இமெயில் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதாவது நீங்கள் சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு. அந்த எஸ்ஜி அரைவல் பாஸை வச்சுதான் நீங்க சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ராக முடியும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த சிங்கப்பூர் எஸ்ஜி அரைவல் கார்டு யார் யாருக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு கேட்டா, இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட், அதே போல சிங்கப்பூர் சிட்டிசனுக்கு இது வந்து தேவை கிடையாது. அதே போல ஒரு பிளைட்ல இருந்து இன்னொரு பிளைட்டுக்கு கனெக்டிங் பிளைட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கனெக்டிங் பிளைட்டுக்கு வேற நாட்டுக்கு போறவங்களுக்கு இது தேவையில்லை. அதாவது சிங்கப்பூருக்கு உள்ள நீங்க ஏர்போர்ட்டை விட்டு வெளியாகி என்ட்ராக போறீங்க அப்படின்னா அவசியம் எஸ்ஜி அரைவல் கார்டு இல்லாம வரவே முடியாது. இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதனால இந்த எஸ்ஜி அரைவல் கார்டை நீங்க வரும்போது ஒரு பிடிஎஃபா ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு போட்டோ காப்பி எடுத்து ஸ்டெம்பைல வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இப்ப சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்களுடைய மனைவி அல்லது அப்பா அம்மாவை சிங்கப்பூருக்கு கூட்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது கூட்டிட்டு வர தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.